ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்புகள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோயில் வனக்காவில் காளி கோயில் அப்படின்னு ஒரு கோயில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, வேலூர் அடுத்து ஒரு ஒடுகத்தூர், ஒடுக்கத்தூர்லேருந்து மேல் அரசம்பட்டு, மேல் அரசம்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு கிலோமீட்டரில் தீர்த்தம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இப்போ அந்த வழியாக தான் நான் போயிட்டு இருக்கேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மூங்கில் காடு, அந்த மூங்கில் காட்டுக்குள்ளே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் முத முறையாக போகிறேன். அந்த பயணமாக தான் இப்போ போயிட்டு இருக்கேன். ஒரு வழியாக நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கனாக்கா சுற்றுறம் வந்து பார்த்திங்கன்னா காடு தான் இருக்குது. இங்கே வந்து அந்த ஊருக்கும் அந்த கோவிலுக்கும் கொஞ்சம் தள்ளியே இருக்குது. இந்த கோயிலோட சுற்றுப்புறங்க பார்த்திங்கன்னா மொத்தம் மலைகளும் காடுகளுமாக தான் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து இருளருங்க வந்து இந்த காட்டில் வந்து ஒரு வகையான கிழங்கை நோண்டி சாப்பிடுவாங்க. அந்த கிழங்கை நோண்டுறதுக்காக அப்படி அந்த தோண்டி எடுக்க சொல்ல இந்த மூங்க புதருக்கு நோண்டி இருக்காங்க அந்த கிழங்குக்காக. அப்போது அந்த கடபாரை பட்டு ரத்தம் வந்திருக்குது. என்னடா அது ரத்தம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் பார்த்துருக்காரு. அவர் பார்த்ததோடனே கொஞ்ச நேரத்துலேயே அவர் வந்து அப்படியே ஒரு மாதிரி துடி துடிச்சு அங்கேயே இறந்துட்டுருக்கிறாரு. அது என்ன விஷயம்னே தெரியாது இருந்துக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த விஷயம் வந்து ஊருக்குள்ளே ஒரு நபருக்கு வந்து அங்கே இருக்கிற ஆளுக்கு வந்து யார் மேலேயும் ஒரு தெய்வம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து வனதேவதை வனக்காளி, இந்த இடத்துல நான் இருக்கிறேன், நீங்கள் போய் அந்த காட்டில் பாருங்கள், அங்கே ஒருத்தர் இறந்துட்டார், என் மேலே வந்து ஆயுதத்தால் ஆயுதம் பட்டு நான் வந்து அவர் அந்த இடத்துலையே வந்து அவரோட உயிர் திறந்துட்டார். நீங்கள் போய் எனக்கு அங்கே பூஜை பண்ணணும், எனக்கு வந்து மேல் கோபுரம்லாம் எதுவும் கட்டக்கூடாது, நீங்கள் வந்து பூஜை பண்ணால் மட்டும் போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த இடத்துல வந்து அவங்க பார்த்துருக்காங்க. சொன்ன மாதிரியே அங்கே ஒருத்தர் இறந்து கிடந்தாராம். அதுலேருந்து அந்த இடத்த வந்து அந்த வனதேவதையை கும்பிட்டுன்னு இருக்காங்க அந்த மக்கள்.
அவங்க என்ன இங்கேருந்து போகிறவங்க என்ன வேண்டிக்கிறாங்களோ அது வந்து அந்த இடத்துல பூர்த்தி ஆகுதான். நிறைய பேர் குழந்த இல்லை அப்படின்னு வேண்டிக்கிறவங்களுக்கு குழந்த பிறக்குது. கல்யாணம் ஆகலை அப்படின்னு போகிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகுது. இது ஏன் அப்படி சொல்கிறாங்கனாக்கா, அங்கே வந்து நிறைய பேர் வந்து அந்த கோயிலுக்கு ஜனங்க வரதை வச்சு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது பூஜை பண்ணக்கூடிய அந்த ஆட்களை நாங்கள் விசாரித்தோம். அவர் என்ன சொன்னார்னாக்கா, இது வந்து ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோயில், எங்களுக்கு மூதாதைங்களை அஞ்சு தலைமுறையாக பார்த்துன்னு இருக்கிறோம். எப்போ இந்த ஊர் உருவாச்சுன்னே தெரில. ஆனால் அதோட வரலாறு இதுதான். இருளரங்க வந்து தோண்டும் போது அந்த அம்மா ரத்தம் வந்து அந்த அம்மா இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க ஐதீகமாக. ரெண்டாவது வந்து இது வந்து ஃபுல்லாகவே பள்ளமாக இருக்கும் அந்த கோயில். அவ்வளோ பள்ளம் இருந்தும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த பள்ளத்தில் தண்ணி தேங்குறதே கிடையாது. அது ஒரு சக்தியாக அந்த காத்திருக்குங்க அந்த அம்மா அங்கே. அதே சமயத்தில் வேண்டுதல் வச்சு வரவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த நிவர்த்தி பண்ணி கொடுக்குறது தான் அவர் சொல்கிறாரு. ஆடி மாதத்தில் விசேஷம் அதிகம். மற்ற மாதத்தில் வந்து இந்த புரட்டாசி மாதம், அதே போல் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் அப்போல்லாம் வந்து ஜனங்க கம்மியாக இருக்கும். ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா கடைசி ஞாயிற்றுக்கிழமை இங்கே விசேஷமாக இருக்குன்னு சொல்கிறாரு. நிறைய வந்து மக்கள் வந்து போகிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறதுனால இங்கே தொட்டில் கட்டுறது, மற்ற அந்த காப்பு கட்டுற மஞ்சள் துணி கட்டுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த மரத்துங்களை பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி நிறைய கட்டியிருக்காங்க. அதோட மூலஸ்தானம் வந்து நான் சின்னதாக வீடியோ எடுத்திருக்கேன். அது வந்து உள்ளே இருக்கிறதுனால அந்த வீடியோவை சரியாக என்னால் கிளியராக எடுக்க முடியல. அந்த கற்பூர வெளிச்சத்தில் தான் அந்த அம்மா தெரிகிறாங்க. அவர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த மூலஸ்தானத்தை மட்டும் வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னார். இருந்தாலும் நான் கேட்டுக்கிட்டு தான் அதை எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதோட காட்சியை பாருங்கள்.
அதுக்கப்புறம் எண்டிங், அதுக்கப்புறம் வந்து இது அப்படியே வந்து இதுதான் சாமி. ஆமாம், இப்போ இந்த பாட்டை நம்ம கம் பண்ணிட்டு பாட்டை கம் பண்ணிட்டு நாம் வந்து இந்த மாதிரி ஒடுக்கத்தூர் அடுத்த மேலரசம்பட்டு கிராமத்தில் காளியம்மா, அதான் தீர்த்த கிராமத்தில் காட்டில் இருக்கிற காளியம்மா அப்படின்ட்டு அப்படின்னு போட்டு நம்ம வேண்டுதல்லாம் எதுதான் நிறைவேறுது, எல்லாமே வேண்டுதல் வச்சா நிறைவேறுது அப்படின்னு போட்டோன்னு வச்சேன். இதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி அதில் வருவாங்க இன்னும் நிறைய பேர்.
கற்பூரம் ஏற்றணும். கற்பூரம்
எந்த ஊருக்காரண்ணா நீங்கள்?
ஏழு.
நல்ல கிளியரன்ஸ். சரி,
இந்த கோயில் வந்து எவ்வளோ வருஷமா? எண்ணெய் பாருங்கள், கேமரா பார்க்காதீங்க, எண்ணெய் பாருங்கள்.
இது வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன பின்ன இருக்குங்க. இது வந்து குறிப்பிட்ட டேட்டு கிடையாதுங்க.
சரி.
ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன பின்ன முன்னோர்கள் சொன்ன கதையை வச்சு நாங்கள் பண்ணின்னு வரோம்.
ம்.
இந்த கோயிலினுடைய ஆரம்பம் வந்து இந்த கழுங்கு குழியில் பிறந்தது. இது இது இந்த இருளூர் ப பழையங்கால இருளூருக்கு வந்து கழுங்கு நோண்டி அதில் உற்பத்தியான கோயில் இது.
ஓகே ஓகே. ம்.
அது வந்து அவர் பாட்டிலே அவுட் ஆகிட்டார்.
அதாவது அந்த கிழங்கு நோன்னூர்.
கிழங்கு கிழங்கு நோண்டினவர் பாட்டில் அவுட் ஆகிட்டார்.
ஆ ஓகே ஓகே.
வேற ஒருத்தருக்கு அருள் வந்து பலான இடம்னு குறிப்பிட்டு சொன்னது.
இந்த கோயில் இங்கே இருக்குது.
இந்த இந்த நான் அம்மா பிறந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நிஜமாக அவர் பாட்டில் அவுட் ஆகிட்டு இருந்தார்.
ம். சரி.
அதுக்கப்புறம் வந்ததும் அப்புறம் நீ அம்மா ஒன்று எனக்கு இந்த ஆடி மாதம் ஆடி மாதம் திருவிழா செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்ததும் அந்த முன்னோர்கள் சொன்ன வச்சு நாங்கள் தொடர்ந்து வந்து அப்படியே பண்ணின்னு வரோம்.
ம். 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 காலம்பரியமாக பண்ணிங்கிறீங்க.
ஆமாம், முன்னோர்கள் எங்களுக்கு என்னென்ன சொல்லின்னு வந்தாங்களோ அவங்க பண்ணுற மாதிரி.
ஆ சரி சரி
அம்மன் வந்து கோயில் கட்டக்கூடாதான், இது மூடி போடக்கூடாது.
சரி சரி. மேலே மூடி போடக்கூடாது. ம்.
அதனால் வந்ததும் நாங்கள் அந்த மூடி போடாமல் அது அப்படியே வச்சு பண்ணினோம்.
சரி. மற்றபடி வந்து இந்த திருவிழான்றது ஆடி மாதமா?
ஆடி மாதம் கடைசி ஞாயிறு, கடைசி ஆமாம் கடைசி ஞாயிறு தான் இதுக்கு விசேஷம்.
கடைசி நாள் தான் ரொம்ப விசேஷம். ம்.
வாரந்தோறும் பூசை, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணுறோம்.
சரி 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 சரி.
ம்
இங்கே முக்கியமாக என்ன பூஜைக்கா, அதாவது வேண்டுதல் என்ன வேண்டுதல் ஐயா?
வேண்டுதல் வந்து கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, இது வந்து நூற்றுக்கு நூறு இங்கே வந்து ஒன்று சக்ஸஸ் ஆகுது.
ம். மெயினாக உண்மை. சரி சரி, ரொம்ப நன்றி ஐயா.
ஆ ஆ நன்றி.